Vikatan என்கின்ற ஒரு பத்திரிகை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மிக மோசமாக, தரக்குறைவாக, தரம் தாழ்ந்து சித்தரித்ததோடு அல்லாமல் பாரத நாட்டினுடைய பிரதமரை அவமரியாதை செய்யும் விதமாக அலட்சியமாக நடந்து கொண்டிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உண்மையிலேயே அவர்கள் பிரதமரை இழிவுபடுத்தவில்லை, இந்த நாட்டை இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். யார் தவறு செய்தாலும் தவறுதான். ஊடகங்கள் என்று சொன்னால் எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த நாட்டில் மக்கள் பணியில் பொறுப்பு இருக்கிறதோ அதே போன்ற பொறுப்பு இன்னொரு தூண் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொள்கின்ற ஊடகங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக விகடன் போன்ற பத்திரிகைகள் அதிக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள். ஆனால் பிரதமரை அவமானப்படுத்தும் விதமாக அவர் அமெரிக்கா சென்றிருக்கிற நேரத்திலே உலகம் முழுவதும் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உலக நாடுகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நம்முடைய நாடு அமெரிக்காவிற்கு சென்று அங்கே நம்முடைய பிரதமரை வரவேற்று மரியாதை கொடுத்து உபசரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே, இந்தியாவை அமெரிக்க அதிபர் புகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கார்ட்டூனை விகடன் வெளியிட்டிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. அதோடு மட்டுமல்ல, அவர்கள் இழிவுபடுத்தியிருப்பது பிரதமரை மட்டுமல்ல, இந்த நாட்டை காட்டி கொடுக்கும் கேவலமான, மிக மோசமான, இழிவான, மிக அருவருக்கத்தக்க ஒரு செயலை விகடன் பத்திரிகை செய்திருக்கிறது. இது இப்படியெல்லாம் கடந்து போக போய்விட முடியாது. ஒவ்வொரு நாளும் தமிழக ஊடகங்களில், குறிப்பாக விகடன் போன்ற பத்திரிகைகளில் நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தனி மனித தாக்குதல் கூடாது, இந்த தேசத்தை தாக்கக்கூடாது, தேசத்திற்கு எதிராக சொல்லக்கூடாது என்றெல்லாம். ஆனால் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்ற இருமாப்பும் கர்வமும் அகம்பாவமும் அகந்தையும் அவர்களிடத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு உண்மையிலேயே கருத்து சுதந்திரம் என்றால் என்ன என்பதை எடுத்து கூற வேண்டிய கடமையும் நிலைமையும் நம்மிடையே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட முழுமையாக இதை நீங்கள் வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்துடன் சொல்கிறோம். ஊடகங்கள் முதலிலே கண்டிக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த நாட்டை விரும்புகின்ற, இந்த நாட்டை நேசிக்கின்ற, இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய ஊடகங்கள், இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இதை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று இருந்துவிட்டால் யாருக்குமே இங்கே எந்த விதமான ஒரு கருத்து சுதந்திரம் இல்லாது போய்விடும்.
இது உண்மையிலேயே மிக ஒரு மோசமான ஆவேசப்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் நாம் பார்க்கிறோம். அது என்ன கையில் சங்கிலியை போட்டுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு மிக அருவருக்கத்தக்க வகையில் முதல்ல விகடன் போன்ற பத்திரிகைகளுக்கு நடப்பது என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். கொஞ்சம் கூட அறிவு என்பதே இல்லாமல், கொஞ்சம் கூட சுய சிந்தனை இல்லாமல், கொஞ்சம் கூட இந்த நாட்டினுடைய நடப்பு தெரியாமல், அதற்கென்று ஒரு ஆசிரியர், அதற்கென்று பல ரிப்போர்ட்டர்கள், நிருபர்கள் இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு வெறும் பணத்திற்காக நாட்டை காட்டி கொடுக்கும் இந்த வேலையை விகடன் செய்யக்கூடாது. அதை விடுத்து வேறு ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொள்ளலாம். எவ்வளவு மோசமான ஒரு மிக படு மோசமான ஒரு வேலையை இந்த விகடன் குழுமம் செய்திருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக அதை மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்ல, இனி இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. இது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக இன்று தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார். Press press club of India, உங்களுடைய அந்த பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியாவிற்கு பத்திரிகையினுடைய தலைமையகத்துக்கு இது குறித்து புகார் அனுப்பியிருக்கிறோம். மரியாதைக்குரிய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர், செய்தி துறை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களுக்கு இது குறித்து கடிதம் எழுதியிருக்கிறோம். விகடன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இதையும் கூட உங்களை வரவழைத்து நாங்கள் சொல்லக்கூடியதன் நோக்கம் என்னவென்றால், உங்கள் அத்தனை ஊடகங்களின் மீதும் இன்றும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இப்படி ஒரு கேவலமான அருவருக்கத்தக்க, இது ஒரு தனிப்பட்ட நபரின் மீதான தாக்குதல் அல்ல, இது இந்தியாவின் மீதான தாக்குதல். இது இந்தியா வளரக்கூடாது என்ற நினைக்கக்கூடிய அருவருப்பான வக்கிர சிந்தனை கொண்ட ஒரு ஊடகத்தினுடைய, ஒரு நிறுவனத்தினுடைய தாக்குதல். இதை அனைவரும் கண்டிக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறோம். அதனால்தான் உங்களை அழைத்து இங்கே எங்களுடைய அலுவலகத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது இந்த விகடன் குழுமம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், எடுக்க வைப்போம் என்பதை தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகிறோம். இந்த முறை உறுதியாக விகடன் பத்திரிகை தன்னுடைய விகடன் பத்திரிகை மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் உடனடியாக விகடன் மீது அனைத்து தரப்புகளிலிருந்தும் சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக திராவிட மாடல் போன்று அல்ல, சட்ட ரீதியாக விகடன் பத்திரிகை மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மிக தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலையின் சார்பாக இன்று இன்றைய தினம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஒரு வரைமுறை வேண்டும், ஒரு ஒழுக்கம் வேண்டும், கட்டுப்பாடு வேண்டும், கண்ணியம் வேண்டும். கண்ணியம் இல்லாத, கட்டுப்பாடு இல்லாத, ஒழுக்க நெறிமுறை இல்லாத ஊடகங்கள் இருந்தும் பயன் இல்லை. இதற்கு வேறு எதையாவது தொழில் அவர்கள் செய்துவிட்டு போகலாம் சட்டவிரோதமாக. அதனால நாங்கள் மிரட்டவில்லை, ஆனால் எச்சரிக்கிறோம். நாங்கள் எச்சரிக்கிறோம் விகடன் குழுமத்தை மரியாதையாக இனிமேல் கண்ணியமாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லை என்று சொன்னால் அதனுடைய விளைவுகளை சட்ட ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று எச்சரித்துக் கொள்கிறோம்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.